அனைவருக்கும் வணக்கம். நியமனத் தேர்விலிருந்து விலக்களித்து டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற நானூறு ஆசிரியர்கள் பணி நியமனம் கோரும் வழக்கின் தீர்ப்பானது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு பொறுப்பு தலைமை நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த வழக்கிற்காக வாதாடிய வழக்கறிஞர் கவிதா Rameshwar அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த தீர்ப்பின் சாதனை என்ன, சாத்தியக்கூறுகள் என்ன போன்ற விவரங்களை முழுமையாக பார்ப்போம். பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்த தீர்ப்பில் ஆர் சக்திவேல் தொடர்ந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கானது டிஸ்போஸ்டு, க்ளோஸ்டு, அதாவது அந்த வழக்கு முடிக்கப்பட்டது. இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கண்டெம்ப்ட் பெட்டிஷன் எதற்காக தொடுக்கப்பட்டது என்றால், அரசு பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் பதவி உயர்வு பெற்றிட ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று ஆர் சக்திவேல் என்பவர் ஒரு வழக்கை தொடர்ந்தார். அந்த வழக்கானது மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் விசாரிக்கப்பட்டு ஒரு நல்லதொரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பில் நேரடி நியமனம் செய்ய வேண்டும், அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டுமே நேரடி நியமனமும் பணி நியமனமும் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கினார். அந்த தீர்ப்புக்கு எதிராக நேரடி நியமனம் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் செய்யாமல் தற்காலிக ஆசிரியரை நியமனம் செய் செய்ததால் ஆர் சக்திவேல் என்பவர் நீதிமன்ற தீர்ப்புக்கு அவமதிக்கும் வகையில் அரசினுடைய செயல்பாடு இருக்கிறது என்று ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்ந்தார். அந்த வழக்கினை தொடர்ந்து ஐந்து ரிட் பெட்டிஷன்கள் சுமார் நானூறு ஆசிரியர்கள் பணிகோரும் வழக்கானது வழக்கறிஞர் கவிதா Rameshwar மூலமாக தொடுக்கப்பட்டது. அந்த ஐந்து ரிட் பெட்டிஷனும் இன்று மாண்புமிகு பொறுப்பு தலைமை நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதாவது வழக்கு தொடுத்த நானூறு ஆசிரியர்கள் ஆசிரியர்களின் கோரிக்கையானது ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நானூறு ஆசிரியர்களும் பணி நியமனம் பெறுவது உறுதி. இது சாதாரணமான விஷயமல்ல, இது மிகப்பெரிய சாதனை. இந்த நானூறு நபர்களுடைய வழக்கோடு வழக்கறிஞர் சங்கரசுப்பு மற்றும் கணபதி ஆகிய வழக்கறிஞர்களால் தொடுக்கப்பட்ட வழக்குகளும் மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த வழக்கானதும் அலௌடு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ரிட் பெட்டிஷன் அனைத்தும் அலௌடு என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் ஒரு பெட்டிஷன் மட்டும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அது வழக்கறிஞர் என் தேசிங் அவர்களால் தொடுக்கப்பட்ட ஒரு இம்ப்ளீட் பெட்டிஷன். இந்த வழக்கை டிஸ்போஸ்டு ஆஃப் என்று குறிப்பிட்டு மாண்புமிகு நீதி அரசர்களால் வெளியேற்றப்பட்டுள்ளது. வழக்கு தொடுத்த சுமார் நானூறு ஆசிரியர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்று பரிந்துரையாக இல்லாமல் உத்தரவாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பு வழக்கு தொடுத்தவர்களிடையே அதிகமாக உள்ளது. குறிப்பிட்ட கால நிர்ணயம் செய்து இந்த கால எல்லைக்குள் அவர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு நகலில் வெளிவந்தால் வழக்கு தொடுத்தவர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கும். அவ்வாறு வருமா வராதா என்பதை நீதிமன்ற தீர்ப்பு நகலில் தெரிய வரும். இந்த நானூறு ஆசிரியருடைய தீர்ப்பை மேற்கோள் காட்டி வழக்கு தொடுக்க பலரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அது சாத்தியப்படுமா, சாதகமாக அமையுமா என்பது நீதியரசர்களுடைய தீர்ப்பினுடைய வரிகளில் உள்ளது. வழக்கு தொடுத்த நானூறு ஆசிரியர்களுக்கும் உடனடியாக பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று கடுமையான உத்தரவு பிற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தால் வழக்கு தொடுத்த ஆசிரியர்கள் அனைவரும் உடனடியாக ப நீதிமன்ற தீர்ப்பை அரசு ஏற்கும் பொழுது இவை அனைத்தும் சாத்தியமே. ஒருவேளை நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக அரசு மேல்முறையீடு செய்தால் சற்று காலதாமதம் ஆகலாம். அரசு மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்பு குறைவு. ஏனெனில் நீதியரசர் மகாதேவன் மற்றும் நீதியரசர் முகமது சஃபிக் அவர்கள் சிறந்த ஒரு தீர்ப்பை தான் வழங்குவார்கள். அதாவது இந்த வழக்கானது மேல்முறையீடுக்கு சென்றாலும் அல்லது செல்வதற்குரிய வாய்ப்பு இல்லாத வகையில்தான் அவருடைய தீர்ப்பு அமையும். இருவருமே வழக்கினுடைய தன்மையை நன்கு ஆராய்ந்து சிந்தித்து அனைவருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் ஒரு சிறந்த தீர்ப்பை தான் வழங்கி இருப்பார்கள். அது உண்மை. நமக்கு வரிகளாக இன்னும் வரவில்லை. வெகு விரைவில் அதனுடைய தீர்ப்பு நகலை நாம் வந்து வாசிக்க முடியும். தன்னுடைய திறமையாலும் சிறந்த கடமையாலும் அடுத்தடுத்த நிலையை அடைந்து உச்சத்தில் அமர இருக்கிறார் நீதியரசர் மகாதேவன் ஐயா அவர்கள். அவர்கள் எழுதும் தீர்ப்பானது மிகச்சிறந்த ஒரு தீர்ப்பாக இருக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
வழக்கு தொடுத்த.
ஆசிரியர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஒளி வீசிட எல்லாம் வல்ல மகாதேவன் அருள் புரிவார். இதுபோன்ற வழக்கு விவரங்களை தெளிவாக அறிந்து கொள்ள TeachersMedia சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம், ஷேர் செய்வோம். நன்றி, வணக்கம்.